அல் குர்ஆனுடைய சூரத்து ஆல இம்ரான் 137வது வசனம், சூரத்துல் அன்ஆம் 11வது வசனம், சூரத்து யூசுப் 109வது வசனம், சூரத்து நஹல் 36வது வசனம், சூரத்துல் ஹஜ் 46வது வசனம், சூரத்து நம்ல் 69வது வசனம், சூரத்துல் அன்கபூத் 20வது வசனம், சூரத்து ரூம் 42வது வசனமும் 9வது வசனமும், சூரத்து நஹல் 36வது வசனம், சூரத்து ஃபாத்திர் 44வது வசனம், சூரத்து காஃபிர் 21, 82 வசனங்கள், அவ்வாறே சூரத்து சையீதுனா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற அத்தியாயத்தின் 10வது இலக்க வசனம் என்ற இந்த வசனங்கள் எல்லாம் ஒரு செய்தியை நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றன. அது என்ன? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அல்லாஹ் தஆலா சொல்லிச் சொல்கின்றான், குல் சீரு ஃபில் அர்த் அல்லது அவலம் யசீரு ஃபில் அர்த் என்று இந்த இரண்டு வகையில் அந்த வசனங்கள் இடம்பெற்றுள்ளன. பூமியை நீங்கள் சுற்றி பாருங்கள் என்று ஒரு வசனம் சொல்லும். அவர்கள் பூமியை சுற்றி பார்க்க வேண்டாமா, அவர்கள் சுற்றி பார்க்க கூடாதா என்று மற்றொரு வசனம் சொல்லும். இந்த ரெண்டு கருத்துக்கள் அடங்கிய வசனங்கள் தான் மேலே நாம் சொன்ன அத்துணை அத்தியாயங்களிலும் இடம்பெற்றிருக்கின்ற திருமறை வசனங்கள் எமக்கு போதித்துக் கொண்டிருக்கின்றது. அதாவது நீங்கள் பூமியை சுற்றி பாருங்கள் என்று அல்லாஹ் எம்மை பார்த்து சொல்கின்றான். சுற்றி பார்ப்பதாக இருந்தால் பூமியின் மீது பிரயாணம் செய்யுங்கள். சுற்றி பார்ப்பதாக இருந்தால் பிரயாணத்துக்குரிய ஏற்பாடுகள் ஏற்படுத்தப்பட வேண்டும். அதற்கென்று வாகனங்கள் தேவைப்படும், அதற்கென்று பொருளாதார வசதிகள், உடல் வசதிகள் எல்லாம் தேவைப்படும். இது குர்ஆனுடைய கூற்று. அதே நேரம் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்ற ஒரு ஹதீஸ், அது புகாரியில் பதிவாகியிருக்கும். லா துஷத்து ரிஹாலு இல்லா இலா ஸலாசத்தி மசாஜித் என்று அந்த ஹதீஸ் சொல்லிக் கொடுத்திருக்கும். அதாவது நீங்கள் பயணம் செய்வதாக இருந்தால் மூன்றே மூன்று மஸ்ஜிதுகளை தவிர வேறு எங்கும் பயணம் செய்யாதீர்கள் என்று அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள்.
குர்ஆன் சொல்கிறது ஒன்றுக்கு பல்வேறுபட்ட வசனங்களில் நீங்கள் பூமியை சுற்றி பாருங்கள் என்று சொல்கிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி நீங்கள் பூமியில் பயணம் செய்வதாக இருந்தால், நீங்கள் பயணம் செய்து ஒரு இடம் செல்ல வேண்டும் என்று விரும்பினால் அது மூன்றே மூன்று பள்ளிவாசல்களாகத்தான் இருக்க வேண்டும் என்று சொல்கிறது. அது ஒரு பள்ளிவாசல் மஸ்ஜிதுல் ஹராம், காபா அழைக்கப்பட்டிருக்கிற காபா உள்ளடக்கப்பட்டிருக்கிற அந்த புனித ஸ்தலம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரௌலா உள்ளடக்கப்பட்டிருக்கின்ற மஸ்ஜிதுன் நபவி, அதே போல் பைத்துல் முகத்தஸ் என்று சொல்கின்ற இந்த மூன்று பள்ளிகள் தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற அந்த மூன்று. அப்படி என்றால் குர்ஆனும் ஹதீஸும் ஒன்றுக்கொன்று முரண்பட்ட நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறதா என்றால் இல்லை. அப்படித்தான் இன்று நம்முடைய சமூகங்களுக்குள் ஒரு கருத்தாடல், ஒரு எண்ணப்பாடு காணப்படுகிறது. பல்வேறுபட்ட நபிமொழிகள், அது புகாரி முஸ்லிமில் பதிவாக இருந்தாலும் சரிதான், அது எவ்வளவு ஊர்ஜிதமான தகவலாக இருந்தாலும் சரிதான், பல குர்ஆனுடைய வசனங்களுக்கு முரண்பட்டு நிற்கிறது என்று சொல்லுகின்ற ஒரு நிலைப்பாடு நம் மத்தியில் காணப்படுகிறது. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. அப்படி ஒரு நிலைப்பாடு குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் நிச்சயம் இல்லை. நிச்சயமாக குர்ஆனுக்கு ஹதீஸும் ஹதீஸுக்கு குர்ஆனும் முரண்பட்டிருக்காது. அது எமக்கு ஏற்பட்டிருக்கின்ற புரிதலில் உள்ள ஒரு வகையான நிலைப்பாடாகத்தான் அதை எடுத்துக்கொள்ள முடியும். அப்படி என்றால் அந்த ஹதீஸ் சொல்லுகின்ற செய்திக்கும் குர்ஆன் சொல்லுகின்ற செய்திக்கும் அது வேறு வேறு நிலைப்பாடுகள். குர்ஆன் பயணம் செய்யுங்கள் என்று சொல்லுகின்ற நிலை வேறு, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்றே மூன்று பள்ளிவாசல்களை தவிர வேறு எங்கும் நீங்கள் பயணம் செய்ய வேண்டாம் என்று சொல்லுகின்ற நிலை அது வேறு. இரண்டும் வெவ்வேறு கோணங்களை கொண்டது. எனவே நாங்கள் இந்த இரண்டையும் சமநிலைப்படுத்துவதற்கு முற்படுவதற்கு முன் அல் குர்ஆன் பூமியை சுற்றி பாருங்கள் என்று சொல்லுகின்றது. ஏன் சுற்றி பார்க்க சொல்கின்றது, எதை பார்க்க சொல்கின்றது என்று அல் குர்ஆனே அதுக்கு பதில் சொல்லு. நீங்கள் சுற்றி பார்ப்பதற்கான காரணம் என்ன? தும்மங்குரு கைஃப கான ஆகிபத்துல் முகத்திபீன் என்று ஒரு இடத்தில் சொல்லும், இன்னொரு ஆகிபத்துல் முஜ்ரிமீன் என்று சொல்லும். நீங்கள் ஏன் தெரியுமா சுற்றி பார்க்க வேண்டும்? உதுனம் பார்ப்பதில்லை, கடற்கரைக்கு சென்று பீச்சோரமாக உட்கார்ந்து கடல் அலையை ரசிப்பது போன்றல்ல. அப்படித்தான் நீங்கள் கடல் அலையை நீங்கள் ரசித்திருந்தீர்கள் என்றால் அதிலும் ஒரு படிப்பினை நீங்கள் பெற வேண்டும்.
நீங்கள் வெளி வெளி மாவட்டங்களுக்கு, வெளிநாடுகளுக்கு நீங்கள் பிரயாணம் செய்கிறீர்கள் என்றால், நாம் எல்லோரும் ஏதோ ஒரு நேரத்தை கழிப்பதற்காக வேண்டி, வீட்டில் ஒரு அசௌகரியம் ஏற்பட்டிருக்கின்றது அல்லது நண்பர்களுக்கு மத்தியில், குடும்பங்களுக்கு மத்தியில் ஏற்பட்டிருக்கின்ற ஒரு மன உளைச்சலை நீக்குவதற்காக கடற்கரைக்கும் ஊர் ஊராக சென்று ஏறி இறங்கி கதைத்து சிரித்து கும்மாளமிட்டு சமைத்து உறங்கிவிட்டு வருகின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. இதற்கல்ல, இதுவல்ல இந்த பயணம் செய்ய வேண்டியதுடைய நோக்கம். இதற்காகவெல்லாம் பயணம் செய்யுமாறு இங்கு சொல்லவில்லை. அல் குர்ஆன் நீங்கள் பயணம் செய்யுங்கள், பூமியை சுற்றி பாருங்கள் என்றால், எதற்காக சுற்றி பாருங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகின்றான் என்றால், எந்தெந்த பிரதேசங்களில் அல்லாஹ் தஆலா அடியார்களை அழித்திருக்கின்றான், குற்றவாளிகள், பாவிகள், அநியாயக்காரர்கள், அக்கிரமக்காரர்களை அல்லாஹ் தஆலா இல்லாமல் ஆக்கியிருக்கின்றான், முற்றாக அவர்களை அழித்தொழித்திருக்கின்றான். இந்த மக்களை நீங்கள் சென்று பாருங்கள். அழித்தொழித்திருக்கின்ற மக்களுடைய நிலைப்பாட்டை, இப்படியெல்லாம் அல்லாஹ் அழித்திருக்கின்றானா, இப்படியெல்லாம் வாழ்ந்தவர்கள் அவர்கள் இவ்வாறு ஆக்கப்பட்டிருக்கின்றார்களா என்ற ஒரு படிப்பினை வர வேண்டும். இந்த அழிவெல்லாம் ஒன்றில் நீரினூடாக ஏற்படுத்தப்பட்டிருக்கும், வெள்ளத்தால் மழையினால் அழித்திருப்பான். அதனால் தான் நீங்கள் கடல் கரை ஓரத்தில் நீங்கள் சுற்றுலாவுக்காக வேண்டி, காற்று வருவதற்காக அல்லது கடற்கரை ஓரங்களில் நிழலுக்காக சமைத்து உல்லாசமாக சென்றாலும் இந்த கடல் நீரை நீங்கள் ஒரு படிப்பினையாக்க வேண்டும். திடீரென்று ஒரு வேளை இந்த கடல் அலைகள் எழுந்து நம்மை தாக்கிவிட்டால் நாம் என்னவாக ஆகிவிடுவோம் என்று உணர வேண்டும். இந்த கடல் போன்ற நீரின் மூலமாகத்தானே அல்லாஹ் தஆலா எத்தனையோ ஏராளமான சமூகங்களை அழித்தொழித்திருக்கின்றான் என்ற சிந்தனை வர வேண்டும். ஒரு அருவியில் நீங்கள் குளிக்கின்றீர்கள் என்றால், அல்லது ஒரு மலையிலே நீங்கள் ஏறி இறங்குகின்றீர்கள் என்றால், உயரமான அந்த மலையினூடாக கற்களின் மூலமாக கல் மாரி பொழிந்து அல்லாஹ் தஆலா சமூகத்தை அழித்திருக்கின்றான் என்ற சிந்தனை உங்களுக்கு மலைகளில் ஏறுகின்ற பொழுது வர வேண்டும். குளிக்கின்ற பொழுது நாம் குளித்துக் கொண்டிருக்கின்ற இந்த அருவியினுடைய நீர் எழுந்து விட்டால், அதிகமாக பெருக்கெடுத்து விட்டால் நம்முடைய நிலை என்னவென்று இப்படி ஒரு சிந்தனை உங்களுக்கு எழ வேண்டும். ஏனென்றால் நீரினூடாகவும் மலைகளினூடாகவும் மலைகளினூடாகவும் கற்களின் மூலமாகவெல்லாம் இந்த சமூகங்கள் அழித்தொழிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதை நீங்கள் படிப்பினையாக பெற வேண்டும். எனவே நீங்கள் சுற்றி பாருங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற மற்றொரு ஹதீஸ் புகாரி முஸ்லிமில் பதிவாகி இருக்கும். அப்படி நீங்கள் இறைவனுடைய சாபத்திற்குள்ளான சமூக மக்களை ஏற்பட்ட இறை சாபத்திற்குள்ளான சமூக மக்கள் அழிக்கப்பட்ட அந்த பிரதேசத்தில் நீங்கள் செல்ல நேரிட்டால், அது போன்ற இடங்களை நீங்கள் ஊடறுத்து கடந்து செல்ல வேண்டும் என்றால் உங்களுடைய பார்வைகளை நீங்கள் தாழ்த்திக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவிடுவார்கள். புதினம் பார்க்காதீர்கள். நீங்கள் சென்று பயணம் செய்ய வேண்டும், புதினம் எல்லாம் பார்த்துக் கொள்ளுங்கள். வேகமாக உங்களுடைய கண்களை கீழே தாழ்த்தி அந்த பிரதேசத்திற்கு வேகமாக கடந்து செல்லுங்கள் என்ற செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். ஒருவேளை அவர்களுக்கு ஏற்பட்ட அதே கெதி உங்களுக்கும் ஏற்பட்டு விடலாம் என்று நான் அஞ்சுகின்றேன் என்ற கருத்தை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அவ்வாறே செய்து காட்டியிருக்கின்றார்கள். ஹிஜ்ர் என்கின்ற மதீனா முனவ்வரா அல்லது சவுதி அரேபியாவில் இருக்கின்ற ஒரு பிரதேசம், அந்த பிரதேசத்தில் இப்பொழுதும் இருக்கிறது. மதீனா முனவ்வராவில் சுமார் 400 கிலோமீட்டர்களுக்கு அப்பால் இருக்கின்ற ஒரு பிரதேசம். அதில் கடந்த கால நபிமார்கள் வாழ்ந்த ஆது கூட்டம், சமூத் கூட்டம் போன்ற பலசாலிகள், மிக சக்தி வாய்ந்த கூட்டங்கள் எல்லாம் வாழ்ந்து அழிக்கப்பட்ட பிரதேசங்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்கின்ற பொழுது வேகமாக செல்லுங்கள் என்று உத்தரவிட்டிருப்பார்கள். இந்த செய்திகள் நமக்கு தருகின்ற பாடம் என்னவென்றால், நீங்கள் பூமியை சுற்றி பாருங்கள். எதற்காக சுற்றி பார்க்க வேண்டும்? அல்லாஹ் தஆலா எந்தெந்த பிரதேசங்களை யார் யாரை அழித்தொழித்திருக்கின்றான், அந்த அழித்தொழித்த மக்களினூடாக நீங்கள் படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக நீங்கள் சுற்றி பாருங்கள். அப்படி ஒருவேளை நாங்கள் என்றிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் சுற்றி பார்த்தால் ஏதாவது நமக்கு கிடைத்திருக்கின்றதா என்றால் ஒரு சொற்ப காட்சிகளை தவிர வேறு எதையும் நமக்கு கிடைப்பதாக இல்லை. அப்படியானால் இங்கே பூமியை சுற்றி பார்ப்பதனுடைய கருத்தில் ஒரு கருத்தாக பூமியின் உள்ளே சென்று நீங்கள் சுற்றி பாருங்கள் என்ற செய்தியை அல்லாஹ் தஆலா இங்கே நமக்கு அறிவியல் ஆராய்ச்சிக்கு அமுதமாக தந்து கொண்டிருக்கின்றார். அதனால்தான் இன்றைய இந்த நவீன அறிவியல் உலகம் பூமிக்கு உள்ளே அகழ்வு ஆராய்ச்சி என்று ஒன்றுக்கு பேர் சூட்டி பூமியை தோண்டி பூமியின் உள்ளே ஆராய்ச்சிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் நமக்கு அண்மையில் இருக்கின்ற இந்தியா போன்ற நாடுகள், அதே போல மிக மிக அண்மையாக அண்மை காலமாக சவுதி அரேபியாவில் ஒரு கிராமம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. பூமியின் உள்ளே சுமார் 8000 வருஷங்களுக்கு முன்னர் வாழ்ந்தவர்கள் அடையாள தடங்கள் அந்த கட்டிடங்களில் அவர்கள் பாவித்த பாவனை பொருட்களின் மூலமாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. பூமியின் அடியில் உள்ள நிலத்தடியில், நிலத்தடியில். அப்ப எப்படி நிலத்தடியிலே பல பல கிலோமீட்டர் தூரங்கள், பல மைல் தூரங்கள் உள்ளே ஆழமாக சென்று பூமியின் அடியிலே, நிலத்துக்கு அடியிலே ஏராளமான கிராமங்கள், ஏராளமான நகரங்கள் எப்படி இன்றிருக்கின்ற கட்டிடங்களை விட மிக விசித்திரமான கட்டிடங்கள் உள்ளே உள்ளே கட்டிடங்கள் கட்டப்பட்டிருக்கின்றது. கற்பாறைகள் உள்ளே அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கற்பாறைகளிலே சுமார் அவர்களுடைய இப்போதைய ஆராய்ச்சியின் கணக்கீட்டு பிரகாரம் 8000 ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த மக்கள் பூமியின் உள்ளே வாழ்ந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு தேவையான குளிரூட்டலுக்கு தேவையான வசதிகள் கூட அங்கே செய்யப்பட்டிருக்கின்றது. ஒரு பொருளை பதனிட வேண்டும் என்றால் என்ன செய்வது? ஒரு பொருள் அழியாமல், அவியாமல், அழியாமல், அவிந்து விடாமல், கெட்டு விடாமல் எப்படி அந்த பொருளை பாதுகாக்கலாம் என்பதற்குரிய சகல அறிவு ஞானங்களும் கொண்ட மக்களாக அவர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். அவர்கள் பாவித்திருக்கின்ற பொருட்களுடைய அந்த மதிப்பு சொல்லிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இங்கே அல்லாஹ் தஆலா குல் சீரு ஃபில் அர்தி அல்லது அவலம் யஸீரு ஃபில் அர்தி, நீங்கள் பூமியிலே சுற்றி பாருங்கள், பூமியிலே சுற்றி பாருங்கள் என்றால் வெறுமனே இங்கிருந்து பஸ் பிடித்து இன்னும் ஒரு ஊருக்கு சென்று இறங்கி வருவது மட்டும் அர்த்தம் அல்ல. அது எம்மை போன்ற சாதாரண மக்களுக்கு உரிய பார்வை. அது மற்றும் ஒரு பார்வையாகத்தான் நீங்கள் பூமியின் உள்ளே சென்று பாருங்கள். எனவே அல்லாஹ் தஆலா இந்த செய்திகளின் மூலமாக ஆகிபத்துல் முஜ்ரிமீன், ஆகிபத்துல் முகத்திபீன், பொய்யர்களுக்கு நடந்த கெதி என்ன, அநியாயக்காரர்களுக்கு நடந்த கெதி என்ன, இவற்றை நீங்கள் சென்று பாருங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான் என்றால், இந்த வசனங்களை நாங்கள் திருப்பி பிடித்து பார்க்க வேண்டும். அநியாயம் செய்தவன், அநியாயக்காரர்கள், அட்டூழியக்காரர்கள், அக்கிரமக்காரர்கள் வாழ்ந்த பிரதேசங்களுக்கெல்லாம் நீங்கள் செல்லுங்கள், அங்கேயெல்லாம் போய் பாருங்கள், அவர்களுக்கு நடந்த கெதிகளை நீங்கள் பாருங்கள், அவர்கள் வாழ்ந்த முறைகளை தேடுங்கள் என்றால், பொய்யர்களுடைய, ஏமாற்றுக்காரர்களுடைய, அநியாயக்காரர்களுடைய, அட்டூழியக்காரர்களுக்கு நிகழ்ந்த கெதி என்ன என்பதை நீங்கள் தேடிச் சென்று பார்க்க வேண்டும் என்றால், உண்மையாளர்கள் வாழ்ந்த பிரதேசங்களை நீங்கள் சென்று பார்க்க வேண்டுமா வேண்டாமா? நல்லவர்கள் வாழ்ந்த தலங்கள் பாதுகாக்கப்பட வேண்டுமா வேண்டாமா? அநியாயக்காரர்கள் கட்டின வீட்டை அல்லாஹ் பாதுகாக்கின்றான் என்றால், அக்கிரமக்காரர்கள் செய்து காண்பித்த அந்த தலங்களை அல்லாஹ் பாதுகாத்து படிப்பினைக்காக சென்று பாருங்கள், பாருங்கள், பாருங்கள் என்று என்னை தூண்டிக் கொண்டிருக்கின்றான் என்றால், நல்லவர்கள் வாழ்ந்த தலங்கள், நல்லவர்கள் வாழ்ந்த பொருட்கள், உபயோகித்த பொருட்கள், நல்லவர்கள் பயணம் செய்த தலங்கள், நல்லவர்களோடு சம்பந்தப்பட்ட இடங்களை நீங்கள் சென்று பார்க்க வேண்டும் என்று அது தூண்டிக் கொண்டிருக்கின்றது மறைமுகமாக. நல்லவர்கள் என்றால் நபிமார்கள், அவுலியாக்கள், சுத்தீங்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள் என்று நாங்கள் யாரையெல்லாம் அல்லாஹ்வின் அருள் பெற்ற நல்லடியார்கள் என்று சொல்வோமோ, எங்களுக்கு குர்ஆன் கற்றுத் தந்து கொண்டிருக்கின்றதோ, அவர்களை நீங்கள் பாதுகாருங்கள், அவர்கள் வாழ்ந்த இடங்களை நீங்கள் பாதுகாருங்கள், அவர்கள் வாழ்ந்த, அவர்களை விசுவாசித்தவர்களை சென்று பாருங்கள், அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மண்ணறைகளை நீங்கள் சென்று தரிசியுங்கள், அவர்களுக்காக நீங்கள் அங்கே அமைதியாக இருந்து வாருங்கள். அவை அல்லாஹ்வுடைய அருள் இறங்குகின்ற இடம். அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கிய இடங்களை பார்த்து படிப்பினைக்காக செல்கின்ற பொழுது வேக வேகமாக அந்த இடங்களை விட்டு நீங்கள் கடந்து செல்ல வேண்டும் என்றால், அல்லாஹ்வுடைய அருள் இறங்குகின்ற நபிமார்கள், அவுலியாக்கள் வாழ்ந்த இடங்களை சென்று தரிசியுங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அந்த இடங்களையும் சென்று பாருங்கள் என்று தூண்டுகின்றான். அப்படி பார்க்க செல்கின்ற நீங்கள் உடனுக்கு உடனேயே அந்த இடத்தை விட்டு ஓடோடி விடாமல் அமைதியாக அந்த இடத்திலே அல்லாஹ்வுடைய அருள் இறங்கிக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அந்த இடத்திலே நீங்கள் தங்கி வாழ்ந்து அங்கே உங்களுக்கு அமைதி, மன அமைதியை தேடிக் கொள்ளுங்கள் என்ற செய்தியை வல்லவன் அல்லாஹ் தஆலா குர்ஆனின் மூலமாக லாஜிக் என்கின்ற அந்த மன்துக் என்கின்ற அந்த கல்வியினூடாக எங்களுக்கு ஊட்டிக் கொண்டிருக்கின்றான். எனவே நபிமார்கள் அல்லது அவுலியாக்களோடு சம்பந்தப்பட்ட தலங்களை சென்று தரிசிப்பதற்கு குர்ஆனில் ஆதாரம் உண்டா, ஹதீஸில் ஆதாரம் உண்டா? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபியுடைய, அந்த ரசூலுடைய, அந்த வலியுடைய வீட்டை சென்று தரிசித்தார்களா? அவர்கள் நின்று வணங்கிய வணக்கஸ்தலங்களை அல்லது அவர்கள் வணக்கத்துக்காக செலவு செய்த இடங்களை சென்று கழித்து பார்த்து வந்தார்களா என்ற கேள்வி எல்லாம் குர்ஆனையும் அல் ஹதீஸையும் எப்படி குர்ஆனும் ஹதீஸுக்கும் முரண்படுவதாக அது புகாரியில் இருப்பதாக சொன்னாலும் சரிதான், அது குர்ஆனுக்கு முரண்படுகின்றது என்று ஒதுக்கி தள்ளி வீசப்படுகின்றதோ, அதே போன்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சம்பந்தப்பட்ட தலங்கள், அதே போன்று அஹ்லுல் பைத்துக்களோடு சம்பந்தப்பட்ட தலங்கள், அதே போன்று அவுலியாக்களோடு அவர்கள் வாழ்ந்து சென்று பயணம் செய்த இடங்களை எல்லாம் சென்று தரிசிப்பதற்கு அல் குர்ஆன் எங்களுக்கு மறைமுகமாக தூண்டிக் கொண்டிருக்கின்றது. அதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சவுர் குகையில் தங்கின வரலாறு உங்களுக்கு தெரியும், ஹிரா குகையில் தங்கின வரலாறு தெரியும். இது போன்ற குகைகளுக்குள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி அருமை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உலகிற்கு விரியாவிடை கொடுத்து மறுஉலகம் சென்று பயணம் செய்த பின் அந்த தலங்களை சென்று தரிசித்து அங்கே அமைதிக்காக உட்கார்ந்து வந்த வரலாறுகளை எங்களுக்கு சொல்லி தந்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த நாட்டை பொறுத்த வகையில் இந்த நாட்டினுடைய வரலாற்றுடைய சுவடுகளை நாங்கள் புரட்டி பார்க்கின்ற பொழுது அரேபியர்களுடைய வருகை மிக தொன்மையான வரலாற்றை கொண்டது. கிரேக்கர்களுடைய வருகைக்கு முன்னரே இந்த நாட்டை அடையாளம் கண்டு இந்த நாட்டில் வணிகத்திற்காகவோ அல்லது வேறு காரணங்களுக்காகவோ இந்த நாட்டிலே வாழ்ந்து பயணம் செய்து கப்பலினூடாக பயணம் செய்து தங்கிய வரலாறு மிக மிக தொன்மையான வரலாறு. இலங்கையிலே வாழ்ந்த பிரபல மக்கள்களில் அரேபியர்களுடைய வருகை மிக மிக பேசப்படுகின்ற ஒன்று. எந்த அளவுக்கு என்றால் இலங்கையினுடைய வரலாற்றை சொல்வதற்கு உள்ள நூல்களில் மகாவம்சம் என்ற ஒரு நூல் மிக பிரசித்தி பெற்ற நூல். மகாவம்சம் அது இந்த பௌத்தர்களுடைய வருகையும் இந்த பௌத்தர்களுடைய மதத்தை பற்றி பேசுகின்ற ஒரு வரலாற்று நூல். இந்த நாட்டினுடைய மூல நூல்களில் ஒன்று. இந்த நாட்டிலே வாழ்ந்த மக்களை பற்றி பேசுகின்ற, இந்த நாட்டில் உள்ள மதங்களை பற்றி பேசுகின்ற, இந்த நாட்டில் உள்ள பௌத்தர்களுடைய மதங்கள் பற்றி பேசுகின்ற மிக பிரசித்தி பெற்ற ஒரு நூல் என்றால் அது மகாவம்சம். அந்த மகாவம்சத்தில் கூட இலங்கையில் பல்வேறுபட்ட பிரதேசங்களில் அரேபியர்கள் வாழ்ந்த வரலாறு எழுதப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் இலங்கையை ஆண்ட அரசர்களுடைய அரச சபைகளில், இலங்கை ஆண்ட அரசர்கள் நாம் படிக்கின்ற மாணவர்களுக்கு தெரியும், படித்த கல்வி மாணவர்கள் புத்திஜீவிகளுக்கு தெரியும், யாரெல்லாம் 1000 ஆண்டுகளுக்கு முன், 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்னெல்லாம் இந்த நாட்டிலேயே மன்னர்கள் என்று ஆட்சி புரிந்து வாழ்ந்தார்களோ அந்த மன்னர்களுடைய அரச சபையிலே மருத்துவத்துறைக்காக இந்த அரச மருத்துவ அரசர்களுக்கு என்று அலாதியான மருத்துவ சேவைக்காக இருந்தவர்கள் அரேபியர்களாக இருந்திருக்கின்றார்கள். அரசர்களுடைய ஆலோசனை குழுக்களை அரேபியர்களிடம் வைத்திருக்கின்றார்கள். அரசர்கள் சாப்பிடுகின்ற உணவை என்று கூட நான் எங்களுக்கு தெரியும். ஒரு ஜனாதிபதி, இப்பொழுது இருக்கின்ற ஜனாதிபதியாக இருந்தாலும் சரிதான், அந்த ஜனாதிபதி கண்டதையெல்லாம் கண்டடத்தை எல்லாம் சாப்பிட முடியாது, சாப்பிடவும் கூடாது. காரணம் என்ன சாப்பாட்டிற்குள் என்ன இருக்கும் என்று தெரியாது. அதனால் மருத்துவர்களுடைய பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டதன் பிறகுதான், மருத்துவர்களுடைய ஆலோசனையை பெற்ற பிறகுதான் ஒரு மிக முக்கிய பிரமுகர் அதை உண்பதற்கு குடிப்பதற்கு அனுமதிக்கப்படுவார்கள். இதே போல் அந்த 3000 4000 ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த மன்னர்கள் உண்ணுகின்ற உணவை இறுதியாக பரிசீலனை செய்கின்ற, பரிசோதிக்குகின்ற அந்த தகமை, அந்த தன்மை அரேபியர்களிடம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அரேபியர்கள் தான் சமையல்காரர்களாக இருந்திருக்கின்றார்கள். அந்த சமையலை ருசி பார்த்து மன்னர்களுக்கு சமர்ப்பிக்கின்றவர்களாக இருக்கின்றார்கள். மருத்துவம் செய்கின்றவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அரச ஆலோசகர்களாக இருந்திருக்கின்றார்கள் அரேபியர்கள். இந்த அரேபியர்கள் எதற்காக இந்த நாட்டுக்கு இவ்வளவு தொன்மை காலமாக வருகை தந்தார்கள் என்று பேசுகின்ற இஸ்லாமிய அறிஞர்கள் உட்பட பலர், பெரும்பாலும் அது வர்த்தகத்தை மையமாக கொண்டிருந்தாலும் அது மூல காரண மருத்துவம் அல்ல, அது மூல அடிப்படை காரண மருத்துவம் அல்ல. அந்த அரேபியர்கள், அப்போது வாழ்ந்த அரேபியர்கள் யூதர்களாக இருந்திருக்கலாம், கிறிஸ்தவர்களாக இருந்திருக்கலாம். அதனால்தான் யூதர்கள் வாழ்ந்த பிரதேசம் இன்றும் இந்த நாட்டில் உள்ளது என்று அவர்களுடைய கணிப்பு. கடந்த காலங்களில் கூட சொன்ன ஞாபகம் இருக்கின்றது. ஹைபர், மதீனா முனவ்வரா இருக்கின்ற ஹந்தக் யுத்தம் அல்லது ஹைபர் யுத்தம் என்ற யுத்தங்களை எல்லாம் நீங்கள் படித்திருப்பீர்கள். இதுவெல்லாம் யூதர்கள் வாழ்ந்த பிரதேசங்கள். அந்த யூதர்கள் எந்தெந்த பிரதேசங்களில் சவுதி அரேபியாவில் அன்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் வாழ்ந்தார்களோ அந்த பிரதேசங்கள் எல்லாம் மீள திருப்பி யூதர்களுக்கு எழுதப்பட்டு கொடுக்கப்பட வேண்டும் என்ற ஒப்பந்தம் இப்பொழுது கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. அது நமக்கு தெரியுமோ தெரியவில்லை. எந்தெந்த பிரதேசங்கள் எல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் மதீனாவில் யூதர்களுடைய கைவசம் இருந்ததோ அந்த பிரதேசங்கள் எல்லாம் மீள இப்பொழுது உள்ள யூதருக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்ற ஒப்பந்தம் எழுதப்பட்டுக் கொண்டிருக்கின்றது, எழுதப்பட்டு விட்டதாகவும் அறிஞர்கள் பேசுவார்கள். ஆகவே இப்படி வரலாற்றுக்கு முற்பட்ட இந்த காலகட்டங்களில் இருந்து இங்கே வாழ்ந்த அரேபியர்கள் எதற்காக வந்தார்கள் என்ற கருத்தை சொல்லுகின்ற இஸ்லாமிய அறிஞர்கள், எழுத்தாளர்கள் உட்பட அவர்கள் எல்லோரும் பாவாத மலை என்ற ஒரு மலை இருக்கின்றது. பாவாத மலை, ஆதம் மலை என்ற ஒரு மலை இலங்கையில் இருக்கிறது. அந்த மலையை தரிசிப்பதற்காக, அந்த மலையை ஏறி இறங்குவதற்காக அந்த அரேபியர்கள் வந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியை சொல்வார்கள். நமக்கு எல்லோருக்கும் எத்தனை பேருக்கு தெரியும் என்று தெரியவில்லை. சகோதரர்களே, மேலத்திய நம்முடைய நாட்டில் உள்ள நுவரெலியா அல்லது ஹட்டன் அல்லது மஸ்கெலியா போன்ற பிரதேசங்களுக்கு நாம் எத்தனையோ தடவைகள் சென்று வந்திருப்போம், ஏறி இறங்கியிருப்போம். விசேட விடுமுறை என்றால் நம்முடைய பார்வையெல்லாம் அந்த பிரதேசம் நோக்கி சென்று விடும். அந்த பிரதேசத்தில் தான் மஸ்கெலியாவுக்கு அருகில் உள்ள ஒரு மிக ஒரு உயரமான ஒரு மலையில் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய கால்பாதை இருப்பதாக உலகம் இந்த இலங்கையுடைய முஸ்லிம்களுக்கு முன்னர் வாழ்ந்த அரேபியர்கள் இந்த நாட்டிற்கு வருகை தந்ததற்குரிய அடிப்படை காரணங்கள் ஒன்றென்று பதிவு செய்திருக்கின்றார்கள். எனக்கு ஞாபகம் இருக்கின்றது, நான் அந்த மலையில் ஏறி சென்ற பொழுது அந்த மலையிலே முஸ்லிம்களுக்கு என்று ஒரு அனாதையான ஒரு இடம் ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்துக்களுக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது, பௌத்தர்களுக்கு ஒதுக்க முஸ்லிம்கள் அவர்களிடம் கிடைத்து வருகின்ற பொழுது அவர்கள் அவர்களுடைய வணக்கங்களை நிறைவேற்றுவதற்காக, அவர்களுக்கு தேவையான வழிபாடுகளை செய்து கொள்வதற்காக அங்கே தனியான இடம் ஒதுக்கப்பட்டிருந்தது. அங்கெல்லாம் சென்று வந்த காலங்கள் இருந்திருக்கின்றது. நம்முடைய சமூகங்கள் அரேபியர்கள் வெளிநாட்டிலிருந்து இந்த நாட்டிற்கு வருகை தந்தவர்களுடைய பெரும்பாலான மக்கள் அந்த இடத்தை தரிசித்திருக்கின்றார்கள். அந்த வகையில் தான் இந்த நாட்டுக்கு வருகை தந்த அறிஞர்களில், இந்த நாட்டுக்கு வருகை தந்த ஆத்மீக அரசர்களில், ஆத்மீக பெரியார்களில் கௌசுல் ஆலம் ஷேகுனா முஹித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்களும் இந்த நாட்டுக்கு வருகை தந்திருக்கின்றார்கள். அதே போல் இப்னு பத்தூதா என்ற ஒருவர், ஒரு உலகம் சுற்றும் வாலிபன் என்று போற்றப்படுகின்ற இப்னு பத்தூதா வரலாற்றில் படித்திருப்பீர்கள் நீங்கள். அவர் இந்த நாட்டுக்கு, அவர் எகிப்து நாட்டைச் சேர்ந்தவர். அவர் இந்த நாட்டிற்கு வந்திருக்கின்றார். அவர் வந்ததுடைய குறிக்கோளும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பாதத்தை தரிசிப்பதற்காக. அதே போன்று கௌசுல் ஆலம் ஷேகுனா முஹித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்களும் இந்த நாட்டுக்கு வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்கள் ஈரானில் பிறந்து இப்பொழுது ஈராக்கில் அவர்களுடைய மண்ணறை, அவருடைய மையவாடி அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காலகட்டங்களில் இலங்கை, மாலத்தீவு போன்ற நாடுகளுக்கு வந்திருக்கின்றார்கள். இலங்கைக்கு வருகை தந்தவர்கள் இங்கே பாபாத மலைக்கு சென்றிருக்கின்றார்கள். இந்த பாபாத மலைக்கு செல்கின்ற அந்த நடைபாதையாக சென்ற காலப்பகுதியில் தான் தப்தர் ஜீலானி என்ற ஒரு பிரதேசம். இப்பொழுது ஜீலானி ஜீலானி என்று நாங்கள் சொல்கின்றோமே, நாங்கள் எல்லாம் சென்று வருகின்றோமே, நம்முடைய பெண்கள், நம்முடைய தாய்மார்கள், நம்முடைய குழந்தைகள், நம்முடைய உலமாக்கள், நம்முடைய புத்திஜீவிகள் எல்லாம் சென்று வருகின்றார்கள். ஜீலானி, தப்தர் ஜீலானி அந்த பிரதேசத்தில் ஷேகுனா கௌசுல் ஆலம் முஹித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் அந்த பிரதேசத்தில் தங்கி தவம் இருந்து அல்லாஹ்வுடைய இறை நேசத்தை, இறை நெருக்கத்தை, அல்லாஹ்வுக்காக வணக்கத்துக்காக நேர காலங்களை கழித்த ஒரு பிரதேசமாக அது இன்று நேற்றல்ல, பல நூறு ஆண்டுகளாக நம்முடைய நாட்டிலே பேசப்படுகின்ற பகுதிகளாக இருக்கிறது. அந்த பிரதேசம் என்று நம்முடைய கையை விட்டும் பறிக்கப்பட்டு அது மாற்று மத சகோதரர்கள் தங்களுடைய அகழ்வாராய்ச்சிக்குரிய இடம், தங்களுடைய மதத்துக்கு சார்ந்த இடம் என்ற ஒரு தொகையில் நம்மிடமிருந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக பறிக்கப்பட்டு அது முக்காவாசி நம்மிடமிருந்து பறிக்கப்பட்டு இருப்பது ஒரே ஒரு சிறு பிரதேசம்தான். அந்த சிறு பிரதேசத்தை நம்முடைய சமூகம் பாதுகாக்க வேண்டும் என்றால் நம்மிடம் நாம் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் அந்த என்னுடைய தடங்களை சென்று பரிசீலிக்க வேண்டும்.
நம்முடைய வருகை, நம்முடைய பயணம் அந்த இடங்களை நோக்கி செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் முஸ்லிம்கள் இவர் முஸ்லிம்களுக்கு வரலாற்று ரீதியான ஒரு பலம், இவர்களுக்கு சொந்தமான இடம், இவர்கள் மீள அவர்களுடைய இடங்களை பெறுவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகளை தான் வல்லவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குல் சீரு ஃபில் அர்த் அல்லது அவலம் யசீரு ஃபில் அர்த் போன்ற அத்தியாயத்தின் ஊடாக மறைமுகமாக நல்லவர்கள் வாழ்ந்த இடங்கள், நல்லவர்கள் ரசித்த இடங்கள், நல்லவர்கள் பயணம் செய்த பாதைகள், நல்லவர்களுடைய பொருட்கள் நீங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த இடங்களை சென்று தரிசிக்க வேண்டும். அந்த இடங்களிலே உங்களுக்கு அல்லாஹ்விடத்திலே வணக்க வழிபாடுகளிலே அளிக்க வேண்டும் என்ற செய்தியை எங்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த குர்ஆன் வசனங்களினூடாக படிப்பினையாக தருகின்றார். எனவே வல்லவன் அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பு கொண்டு ஸலவாத்து சலாம் சொல்கின்ற சந்தர்ப்பத்தை எங்களுக்கு தருவாயாக. அவ்வாறு எங்களுடைய தலங்களையும் எங்களுடைய மத புனித ஸ்தலங்களை பாதுகாக்கின்ற பாக்கியத்தை தருவாயாக. அந்த இடங்களை சிறந்து தரிசிக்கின்ற பாக்கியத்தை தருவாயாக. எங்களுடைய சந்ததிகளுக்கு அந்த எண்ணங்களை கொடுத்து தருவாயாக. ஆமீன், ஆமீன். وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. الحمد لله، الحمد لله الذي بنعمته.